இன்னொன்னு, ப்ராஃபட் முகமது குடும்பத்துல இருந்தவர் தானே, இல்லறத்துல இருந்தவர் தானே, அவர் ஒரு துறவியா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் உண்டு. அவர் எந்த இடத்துல துறவியா இருந்தாருங்கிறதுக்கு ஒரு சம்பவம் உண்டு. ப்ராஃபட் முகமதுடைய லாஸ்ட் டே, அதனுடைய இறுதி நாள், நிறைவு நாள். அவர்கிட்ட என்ன வழக்கம் தெரியுங்களா? காலையிலேருந்து வியாபாரம் பண்ணுவார், எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிப்பார். இது ஒரு ஆச்சரியமான குணம். காலையிலேருந்து அருமையா வியாபாரம் பண்ணுவார், எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிப்பார். ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ராத்திரிக்குள்ள எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு வெறுங்கையோட படுக்கப்படுவார். யாராவது முடியுமா அது? காலையிலேருந்து சம்பாரிச்சுட்டு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி எவ்வளவு பணம் வந்ததோ எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போய் படுத்து தூங்க போவார். நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? ஒரே நாள்ல புத்தர் ராஜ்யத்தை விட்டு துறவியா போனது பெருசு இல்ல. ஒரே நாள்ல மகாவீரர் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியா போனது பெருசு இல்ல. ஒரே நாள்ல துறவியா போக எல்லாராலையும் முடியும். தினந்தோறும் சம்பாதித்து தினந்தோறும் துறவியாக கூடிய தைரியம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒருபோதும் வாய்க்காது. Prophet Muhammad is very great soul. ஏன் தினம் சம்பாதிச்சார், டெய்லி தானம் பண்ணுவார், எல்லாத்தையும் கொடுத்துட்டு 10 காசு இல்லாம ராத்திரி படுத்துருவார். அது லாஸ்ட் டே படுத்திருக்கிறார். படுத்திருக்கும் போது மனைவி பக்கத்துல படுத்திருக்கிறாங்க. அவருக்கு தூக்கம் வரல. தூக்கம் வராம கஷ்டப்பட்டார். உடனே மெதுவாக தன்னுடைய மனைவி கிட்ட கேட்கிறார், நமக்கு ஏதும் காசுகள் பயன்படும் என்று எடுத்து வைத்தீரா? நமக்கு ஏதாவது காசு தேவை நீங்க எடுத்து வச்சிருக்கிறீங்களா அப்படின்னார். ஆம், உங்களுக்கு உடல் நலம் இல்லை, அவசியத்திற்கு பணம் தேவைப்பட்டால் நான் என்ன செய்ய முடியும்? எனவே 5 காசுகள், 5 தினாரோ தர்ரமோ அந்த காலத்து காசு, 5 காசு நான் எடுத்து வைத்திருக்கிறேன். தவறு செய்து விட்டீர், தவறு செய்து விட்டீர், நம் கொள்கைக்கு விரோதமாக நீர் எடுத்து வைத்து விட்டீர், எல்லாவற்றையும் தானம் பண்ணி விட்டு வாரும். இந்த இரவு நேரத்தில் யார் தானம் பெறப் போகிறார்கள்? மனைவி கேட்டார். இந்த இரவு நேரத்தில் மகமதோட பதில் பாருங்க, அல்லாஹ் யாரை விதித்திருக்கிறாரோ அவர் இந்நேரம் இதற்காக காத்திருப்பார், வெளியில் போய் கொடுத்து விட்டு வாருங்கள். இந்த அம்மா வாசலுக்கு போறாங்க. ஒரு வழிபோக்கர் அந்த ஊருக்கு வந்துட்டு பட்னியா கிடக்கிறாரு, அவருக்கு ஒண்ணும் சாப்பாட்டுக்கு இல்ல. அவரை பார்த்துட்டு இந்த அம்மா கேட்கறாங்க, என்ன எனக்கு காசு இல்லம்மா, சாப்பிட முடியல. காசை தூக்கி கையில கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இங்க திரும்ப வந்து, ஆச்சரியம் பாருங்கள், இந்த நள்ளிரவில் இதை பெறுவதற்கு ஒருவர் காத்திருந்தார். உடனே நபி சொல்றார் ஒரு வார்த்தை, புரிந்து கொண்டீரா? இந்த நள்ளிரவில் நம்மிடமிருந்து இதை பெற்றுக் கொள்வதற்கு ஒருவரை கடவுள் நியமித்தது போல் நாளை நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நமக்கு கொடுப்பதற்காகவும் கடவுள் ஒருவரை நியமித்திருக்கிறார் என்கிற தர்மத்தை புரிந்து கொள்ளுங்கள். நான் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், கல்லாப்பெட்டியை நம்புகிறவன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். கல்லாப்பெட்டியை நம்புகிறவன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். கல்லா கூட விபூதி போட்டிருக்கலாம், பட்டை போட்டிருக்கலாம், இல்ல. கஜானாவை நம்புகிறவன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். அடுத்த வேளை என்பதை ஆண்டவன் பார்த்துக் கொள்வார் என்று எவன் தீர்மானிக்கிறானோ அவன்தான் இந்த உலகத்தில் உண்மையான கடவுள் நம்பிக்கை உடையவன். இந்த ஆச்சரியமான மனோபாவம் யாருக்கு இருந்தது? ப்ராஃபட் முஹம்மதுக்கு இருந்தது. ஜீசஸுக்கு அடுத்தவங்களை பற்றிய கருணை இருந்தது. இன்னொருவரை அவமானப்படுத்தக்கூடாது, இன்னொருவரை துன்பப்படுத்தக்கூடாது, இன்னொருவரை துக்கப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இந்த உலகத்தில் அத்தனை பெரிய உயர்ந்த அந்த ஆத்மாக்களுக்கும் வாய்த்திருந்தது.
எனவே சுருக்கமாக சொல்வதென்றால், ஒரே வார்த்தையில் சொல்வதென்று சொன்னால், நமக்காக மட்டுமே வாழ்கிற வாழ்க்கை நரக வாழ்க்கை. நமக்காக மட்டுமே வாழ்கிற வாழ்க்கை நரக வாழ்க்கை. பிறருக்காக வாழ்கிற வாழ்க்கை தான் நிஜமாகவே சொர்க்கமான ஒரு வாழ்க்கை. இந்த சொர்க்கமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் அறத்தின் மீது ஒரு பிடிப்பு இருக்க வேண்டும். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் குழந்தைக்கு நீதி சொன்ன அவ்வை சொன்னால், அறம் செய்ய விரும்பு, உன்னால் முடிந்த எல்லா தர்மங்களையும் நீ பின்பற்றுவதற்கு முயற்சி செய். அந்த விரும்புங்கிற வார்த்தை ரொம்ப அழகு. ஏன்? எதை செஞ்சாலும் விரும்பி செய்யணும். கடனேன்னு செய்யக்கூடாது, கடனே அழவேன்னு செய்யக்கூடாது. எது செய்தாலும் நீ விரும்பி செய்யணும். ஒரு ரோட்டரி கான்பரன்ஸ்ல ஆர்கன் டொனேஷன் பத்தி நான் பேசும்போது அறம் செய்ய விரும்புன்னு பேசிய ஒரு சிடி வந்திருக்கு. அதாவது ஆர்கன் டொனேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் பேசும்போது இதே தலைப்பு எனக்கு கொடுத்தாங்க. அதாவது கொடுத்தல் என்பது உறுப்புகளை கொடுக்கிறது. ஒரே வார்த்தை கடைசியா என்ன, உன்னால பணம் கொடுக்க முடியாட்டியும் பரவாயில்ல, உன்னால பொருள் கொடுக்க முடியாட்டியும் பரவாயில்ல. திருமந்திரத்துல திருமூலர் சொன்னார், யாவருக்குமா பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் இந்த உலகத்துல எதுவும் முடியல பிறர்க்கு இன்னுரை தானே. உன்னால ஒண்ணும் முடியாட்டி பரவாயில்ல, மத்தவங்க நல்லா இருங்க சார், சௌக்கியமா இருங்க சார், நீங்க நல்லா இருந்தா போதும். இந்த நல்ல வார்த்தை சொன்னாலே அது பெரிய விஷயம்னு சொல்றார். எனவே வாழ்வு முழுவதும் பிறர் மீதான அக்கறையோடு வாழுகிறவர்கள் நன்மை செய்கிறார்கள். அறம் செய்ய விரும்பு. நன்றி, வணக்கம்.